வைத்தியர் அர்ஜுனா வேலைக்காகாத பருப்பு சொத்த விதையை தமிழ் மக்கள் எம்பியாக தேர்ந்தெடுத்து விட்டார்கள். இந்த தலைப்பை பார்த்தவுடன் உங்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். என்னடா, தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டு ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்கின்ற கதைகளையெல்லாம் சொல்லிக் கொண்டு இருந்தவன் திடீரென்று களமாறி வைத்தியர் அர்ஜுனாவை சொத்த விதை என்ற கருத்தை பதிவிடுகிறானே என்கின்ற எண்ணம் உங்களுக்கு எழும்பலாம். கண்டிப்பாக எழும்பி இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த காணொலியில் பல விடயங்களை குறித்து பேச வேண்டியிருக்கிறது. காரணம், வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்களை ஊடகங்களில் சிலர் பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பதிவிட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் என்ன கருத்தை மையப்படுத்தி பதிவிடுகிறார்கள் என்பதை உங்கள் முன்னால் கொண்டு வரவேண்டிய கடமை எனக்கு இருந்த காரணத்தினால் அதை தேடி உங்கள் முன்னால் அந்த கருத்துக்களை பதிவிடுகிறேன். அந்த கருத்துகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளுக்கான விளக்கங்களும் நாம் எடுத்து வைக்கின்றோம். அப்படி விளக்கங்களை எடுத்து வைக்கின்ற பொழுது அப்படி கருத்துக்களை பதிவிட்டவர்கள் சற்று புத்தி தெளிந்து அடுத்த நகர்வுகளை நோக்கி நகர்வார்களா என்கின்ற கேள்வியோடு நாம் அடுத்த காணொலியை நாம் ப தொடரலாம். தற்பொழுது இந்த காணொலியில் இது சார்ந்த செய்திகளைத்தான் நான் பேச இருக்கிறேன். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய இந்த வலையொலிக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் இதை உங்களுடைய வலையொலியாக மாற்றுவதற்கு என்ன களம் இருக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதாவது ஐநா மன்றத்திற்கு செல்கிறார் என்கின்ற செய்தி பேசப்பட்டது. அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனாவும் ஐநா மன்றத்திற்கு சென்றார். இப்பொழுது அவர் புலம்பெயர்ந்த தேசங்களில் தமிழர் பிரச்சனைகளை மையப்படுத்திய நகர்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழலில் என்னடா இன்னும் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி எதிர் விமர்சனங்கள் வரவில்லையே என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருந்தன. காரணம், ஒவ்வொரு முறையும் வைத்தியர் அர்ஜுனா ஏதாவது ஒன்று செய்கின்ற பொழுது அவரை எதிர்த்து விமர்சனங்கள் வைக்கக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே இப்பொழுது ஐநா மன்றத்திற்கு சென்றிருக்கின்றேன், எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் செய்யாத விடயங்களை நான் செய்யப் போகிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அதற்கான களங்களை எடுத்த பொழு எடுத்திருக்கிறார் என்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு எதிரான விமர்சனங்கள் வரும் என்பது நாம் அறிந்த ஒன்று. அப்படித்தான் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி அவருக்கு எதிராக சில கருத்துக்களை பதிவிட்டு சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு கொண்டு இருக்கின்றன. அந்த ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, அது எதனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா மீது இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள், வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் இந்த குற்றச்சாட்டுக்கு உட்பட்டதா அல்லது இந்த குற்றச்சாட்டுக்கு மீறி அவர் மக்கள் சார்ந்த களத்தில் பயணிக்கிறாரா, இது மனதிற்குள் எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான விடைகளை நாம் இந்த காணொலியில் மிக தெளிவாக பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். பல விடயங்களை குறித்து பேச இருக்கின்றேன். ஒரு ஊடகத்தில் நான் பார்த்த ஒரு செய்திதான். ஒரு இணையதளத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை நம்பி ஏமாந்த தமிழ் மக்கள் என்கின்ற அடிப்படையில் சில கருத்துகள் என்பதை விட கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா ஒரு மருத்துவமனையில் உயர் அதிகாரியாக செயல்பட்டார். அப்படி செயல்பட்ட பொழுது அந்த மருத்துவமனையில் இருந்த குளறுபடிகள், ஊழல்களை கண்டுபிடித்தார். அது வைத்தியர் அர்ஜுனாவுக்கு ஒரு பாராட்டை கொடுத்தது. உடனடியாக இதனையே கையில் எடுத்துக்கொண்டு மன்னாரில் நடந்த ஒரு பிரச்சனையிலும் போய் தலையிட்டார். மன்னாரிலும் இதுபோன்று மருத்துவமனையில் நடந்த பிரச்சனையில் அவர் தலையிட்டதனால் அவருடைய பெயர் பிரபலமாகக்கூடிய ஒரு களத்தை எட்டியது. இது ஒரு சராசரியாக ஒரு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் தன் மருத்துவமனையில் நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தன்னை அவர் விளம்பரப்படுத்தி கொண்ட அந்த விடயங்கள் மக்கள் மன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை கதாநாயகனாக கொண்டு போய் நிறுத்திவிட்டது. எனவே வைத்தியர் அர்ஜுனா எதை செய்தாலும் அது நியாயமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியிலே நிலவிட மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா ஒரு நிலையில்லாத மனிதர். தான் என்ன நினைக்கிறோம் என்பதற்கு அவர் அதற்கான களத்தில் செல்வாரா என்றால் இல்லை. காலையில் ஒன்றை பேசுவார், மாலையில் ஒன்றை பேசுவார். ஒரு தெளிவான கோட்பாடு இல்லாமல், கொள்கைகள் இல்லாமல் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மாறி இருக்கக்கூடியவர் வைத்தியர் அர்ஜுனாவாகத்தான் இருக்கும் என்ற குற்றச்சாட்டு அந்த இணையதளத்தில் வைக்கப்படுகின்றது. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த அரசியலுக்கு வருகிறேன் என்ற பொழுது முதன் முதலாக ஒரு கட்சியிடம் போய் ஆதரவு தெரிவிக்கின்றார். அந்த ஆதரவு தெரிவித்த விடயத்தை மையப்படுத்தி ஒரு பெண்ணோடு அவர் பேசிய குரல் பதிவு இன்றும் இருக்கின்றன. அந்த குரல் பதிவு உண்மை என்பதும் அதாவது புரிய வைக்கப்படுகிறது. அதன் பின்பு எதிர்க்கட்சி தலைவரை போய் சந்தித்து நான் உங்களுக்கு ஆதரவு என்றார். அது மட்டுமல்லாமல் அதன் பின்பு வேறொரு அணியை சார்ந்தவர்களை சந்தித்து உங்களோடு ஆதரவு என்று தெரிந்தார். எனவே யாருக்கு ஆதரவு என்பதிலே அவர் தேர்ந்தெடுப்பதில் குழப்ப குழப்பமான நிலையில் சென்று கொண்டிருந்தார். அதுபோல தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதில் நானும் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் என்னையும் நூற்றி அறுபதாவது வைத்துக் கொள்ளுங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆதரவு கேட்காமலே ஆதரவை கொடுத்தார். அவர்கள் அந்த ஆதரவை பெரிதாக நினைக்கவில்லை. உடனடியாக வெளியேறிவிட்டு அவர்களை விமர்சிக்க ஆரம்பித்தார். தற்பொழுது வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார். எதற்காக சென்றிருக்கிறார் என்கின்ற விடயம் தெரியாது. ஒவ்வொரு செய்திகளிலும் தன்னை முதன்மைப்படுத்தக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவுடைய பயணம்தான் அவருக்கான அடையாளத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. மற்றபடி தமிழ் மக்கள் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற ஒருவரை தேர்ந்தெடுத்து தங்கள் தலையிலே மண்ணை அள்ளி போட்டிருக்கிறார்கள். இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் அவருக்கு தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இது அரசியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அவலம் என்கின்ற அடிப்படையில் அந்த கட்டுரை சென்று கொண்டு இருக்கின்றன. இங்கு அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் வைத்தியருடைய ஆரம்பகால அரசியல் களத்தில் அரங்கேற்றப்பட்டவை. இதற்கு பல நேரங்களில் வைத்தியர் அர்ஜுனா தெளிவான விளக்கத்தை கொடுத்து விட்டார். இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா மீது ஏன் இந்த விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது என்றால், அவர் இப்பொழுது ஐநா மன்றத்தை மையப்படுத்திய நகர்வை எடுத்திருக்கிறார். அதுபோல புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்தித்து பேசக்கூடிய களத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறார். அப்படி புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்தித்து பேசுகின்ற பொழுது அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவை ஒரு நம்பிக்கை வட்டாரத்திற்குள் கொண்டு வந்து விட்டால் அவர்கள் வைத்தியருக்கான நிதிகளை கொடுப்பார்கள். இதுவரை அவர்கள் பல கட்சிகளுக்கு கொடுத்து கொண்டிருந்த நிதிகளை நிறுத்திவிட்டு வைத்தியருக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய களங்களை எடுப்பார்கள். எனவே அப்படி ஒரு சூழல் அமைந்துவிட்டால் நமக்கு கிடைத்து கொண்டிருந்த வருமானம் கிடைக்கவில்லையே என்கின்ற காழ்ப்புணர்ச்சியில் இருக்கக்கூடியவர்கள் வைத்தியருக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா வேலைக்கு ஆகாத பருப்பா என்றால் உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா பருப்பு தான். வைத்தியர் அர்ஜுனா இல்லை என்றால் தமிழர் பகுதிகளில் தற்பொழுது உள்ள சூழலில் இந்த அரசு அரசு சார்ந்தவர்கள் தங்களுடைய கொடியை நாட்டு தமிழர்களை இன்னும் கேவலமாக சித்தரித்திருந்திருப்பார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா களத்தில் நிற்கக்கூடிய காரணத்தினால்தான் இன்று வரை தமிழர் புறத்தில் ஆட்சியாளர்கள் தங்கள் கால்களை பதிப்பதற்கு திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. மக்களுக்காக உழைக்கக்கூடிய யாருமே கடும் விமர்சனங்களை சந்திப்பார்கள் என்பது மரபு. வைத்தியர் அர்ஜுனா மட்டும் அதற்கென்ன விதிவிலக்கா? காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.